Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து வெள்ளப்பித்தலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்ஸ் தான். இது கடைக்கு கடைக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. இது வந்து நல்ல அந்த காலத்து பாக்ஸுங்கும் போது அவ்வளோ செஞ்சுருக்கிறதுல அவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்கும். மூடுறதுலேருந்து ஒரு சின்ன சந்து கூட வராமல் அவ்வளோ வடிவமைப்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு சைஸ் உள்ளது பாக்ஸு. உயரம் வந்து உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு உயரம். சின்னதாக கொஞ்சம் சின்ன சின்ன பொருள் நம்ம தோடு அந்த மாதிரிலாம் போட்டு பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ரேட் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க, ஆயிரத்தி அறநூறுபா. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளப்பத்தில இருக்கக்கூடிய ஒரு சின்ன சொம்பு தான். இது ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடியது. நம்ம பூஜை அறையில் நம்ம தீர்த்தம் வச்சுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். காவடி சொம்புன்னு சொல்கிறது. மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த சொம்பு வந்து ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது ரொம்ப வெள்ளப்பத்தில பொருட்கள் கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்லாங்குழி தான். இதுவும் நம்ம போன தடவை போட்டதை பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். சில பொருள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால அதே மாதிரியான பொருளை நம்ம திரும்ப கேட்டு வாங்கிட்டு வரோம். சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பல்லாங்குழி தான். மேலே வந்து தாமரைப்பூ டிசைன் இருக்குது. சைஸ் உயரம் வந்து ஒன்றரை இன்ச்சு உயரம் இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி அறநூறுபா, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மூணு தூக்கு தான். ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய தூக்கு. எதுவும் பருப்பு, பொடி, கா டீ தூள் இந்த மாதிரிலாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெஞ்சனம் கூட வைக்கலாம். நமக்கு ஈயம் பூசி இருக்கிறதுனால வெஞ்சனம் எடுத்து வைக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். நான் நான் புழங்காத பீஸு. ஒரு வாஷ் பண்ணோம்னாலே நல்லா பளபளன்னு இருக்கக்கூடியது. ஈயமும் புது ஈயம், வெளியிலையும் நல்ல பளபளப்போட நம்ம கை வச்சாலே தெரிகிற அளவுக்கு ஷைனிங்கோடு இருக்கக்கூடியது தான். சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சு, பெருசு வந்து அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது. அதுலேருந்து அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சைஸ் வரும். கெப்பாசிட்டி வந்து பெருசு வந்து உங்களுக்கு ஒரு லிட்டர் பிடிக்குதுன்னா அடுத்து ஒரு முக்கா எழுநூறு எம்எல், அடுத்து ஒரு அது வந்து ஒரு நானூறு எம்எல் அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது. இது மூணும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, two thousand eight hundred for three pieces. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு சொம்பு தான். இது நல்ல கனமான சொம்பு. ஒரு சொம்பே ஒரு அவ்வளோ வெயிட் வரும். ஒரு ஒரு கிலோ வெயிட் வரக்கூடியது. சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கெப்பாசிட்டி ஒன்றரை எம்எல் கிட்ட பிடிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. கனமான சொம்பு, நல்ல வெயிட்டு, நல்ல கணீர்னு சத்தம் வரக்கூடிய ஒரு சொம்பு.
அந்த காலத்தில் உள்ளது தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி தான். இதுவும் நம்ம கட்டி சோறுலாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கோ இல்லை கோதுமை மாவு மாதிரி இருக்கிறத உள்ள ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கோ எதுவும் கொட்டி வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கைப்பிடியெல்லாம் அந்த அவ்வளோ ஒரு நேர்த்தியாக செஞ்சுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா ரோஸ்வுட் மரத்தில் கொடுத்துருக்காங்க கைப்பிடி. நம்ம கை வலிக்காமல் இருக்கணுங்கிறதுனால கம்பி இல்லாமல் அது ஒரு புடி வேற இருக்குது. உள்ளேயும் ஈயம் நல்லா புது ஈயம். இந்த பீஸும் புழங்காதது, நல்ல ஃப்ரெஷ் கண்டிஷனில் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பீஸு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இப்போ நம்ம சொல்கிறது எல்லா ரேட்டுமே இன்க்ளூடிங் கொரியரு. இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஏழு இன்ச்சு, ஹைட் வந்து ஏழு இன்ச்சுக்கு அகலம் ஏழு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல புழங்காத பீஸு. மல்டிபர்பஸாக என்ன மாதிரி யூஸ்க்கு வேணாலும் வச்சுக்கலாம். சீர்க்கு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு செம்பு செம்புல ஒரு காப்பரில் உள்ள ஒரு சின்ன குண்டான் தான். இது பார்க்குறதுக்கு சின்ன குண்டானாக இருந்தாலும் வெயிட் வந்து அழுத்தமான குண்டான். வெயிட்டு நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடியது. வெயிட் கொஞ்சம் கூட உள்ளது தான். நல்ல அடியிலெல்லாம் நல்ல திருத்தமாக இருக்குது. யூஸ் பண்ணாதது. நம்ம ஒரு ரசம் வைக்கவோ இல்லை ஒரு சி கொஞ்சமாக வெஞ்சனம் வைக்கவோ காஃபி டீ போடவோ யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல அகலம் உள்ளது தான். ஆயிரத்தி எழுநூறுபா, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. காப்பர் குண்டான்லாம் இன்றைக்கி வெளியில் எந்த அளவுக்கு திருத்தமான குண்டான்லாம் கிடைக்கிறதில்ல. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி குண்டான். பிரியாணி குண்டான் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்கறதுனால கிடைக்க கிடைக்க நான் போட்டுட்ருக்கேன். இதுவும் நல்ல கனம். எல்லா குண்டானையும் நம்ம பிரியாணி குண்டான்னு சொல்லிட முடியாது. கனமாக இருந்தால் தான் மட்டும்தான் நம்ம பிரியாணி கிண்டுறதுக்கு யூஸ் பண்ண முடியும். இது நல்ல சைஸும் நல்ல ஏழு இன்ச்சு சைஸு, ஒரு அடி அகலம், நல்ல அகலமாக இருக்கக்கூடிய குண்டான், அடி கனமாக இருக்கக்கூடியது. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதுக்கு வந்து மூடி கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி ஆட் பண்ணியிருக்கோம். மூடியும் நல்ல வரும்பெல்லாம் மடக்கி விட்ட மூடி தான். அதுவும் ஒரு அடி சைஸ் வரக்கூடிய மூடி. மூடி வேணும்னா தனியாக வாங்கிக்கணும், ஆயிரத்தி நானூறுரூபா வரும். குண்டா மட்டும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வருங்க. குண்டா மட்டும் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேஸ்கெட் தான். உங்களுக்கு அந்த இதெல்லாம் ஜப்பான் பீஸ் ஆன்டிக்குங்கிற கலெக்ட் இதில் கலெக்ட் பண்ணுறது. அந்த காலத்தில் இந்த மாதிரியான இதெல்லாம் தண்ணி மோந்து குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க வித்தியாசமாக. சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் உள்ளது. இப்போ வந்து இது கலெக்டர் இதில் இருக்குது. கலெக்ட் பண்ணுறதுல யூஸ் ப ஆன்டிக் கலெக்ட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க அந்த பேஸ்கெட்டை, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளப்பித்தலையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். இது வந்து நல்ல ஒரு கம்பி கம்பி விளக்கு, நல்ல குத்து விளக்கு டைப்பில் சேர்ந்தது. மோஸ்ட்லி வந்து வெள்ளை பித்தளையில் குத்து விளக்கு ரொம்ப கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். இது நல்ல அஞ்சு முகம் இருக்கக்கூடிய நல்ல டை இதில் இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கு அம்சமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒன்றே கால் அடி சைஸுங்க. ஒன்றே கால் அடி சைஸு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஐயா மூணாக கழட்டிக்கலாம் அந்த மாதிரி நம்ம. ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூபா, ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல வெள்ளை ஒரு எல்லாமே கை மரம் தான். ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு மரையே இருக்குது.
நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு வெள்ளை பித்தளை விளக்கு. கடைக்கு கடைக்கு நம்ம அப்படியே போட்டுகிட்டே இருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது மங்கு ம மங்கில் இருக்கக்கூடிய பேசன் தான். ரெண்டு பேசன் நமக்கு ஒரே மாதிரி உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மாதிரி இருக்க கலரில் கிடச்சிது. நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் வித்தியாசமாக போடணுங்கிறனால பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து தான் போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு சின்ன பேசன் வந்து அஞ்சரை இன்ச்சும் பெருசு வந்து ஏழு இன்ச்சும் இருக்குது. ரெண்டு பேசனையும் செட்டாக தான் அப்படியே சேர்த்து தான் விலைக்கு கொடுக்குறேன். ஆயிரத்தி இரநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. Thousand two hundred for two pieces. அடுத்தா பார்க்குறது வந்து மங்குலேயே ஒரு ஜக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். தண்ணி ஜக்கு, வாட்டர் ஜக்கு தான். இது வந்து கெட்டில்னா கெட்டில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து கெட்டில் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வாட்டர் ஜக் மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம டைனிங் டேபிளில் தண்ணி ஊற்றி வச்சு பர் ப இதுக்கு வச்சுக்கலாம், சர்விங்க்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஒரு லிட்டருக்கிட்ட ஒன்றே கால் லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. ஒரு லிட்டரை விட கூடவே பிடிக்கும். ஒன்றே கால் லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். நல்லா வித்தியாசமான ஒரு பீஸ் இது. நம்ம வித்தியாசமான பொருட்கள் பார்த்தோம்னாலே நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம சேலில் ஒவ்வொரு தடவையுமே போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு மங்கிலேயே பெரிய பேசன். இது சின்ன பேசன் கிடையாது, நல்ல அகலமான பேசனு. சப்பாத்தி மாவு இந்த மாதிரியெல்லாம் எதுவும் பிசையறது கொள்றதுக்கு வச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு இது சைஸ் வந்து உங்களுக்கு நான் ஒரு அடி வரக்கூடியது, நாலரை இன்ச்சுக்கு ஒரு அடி. நல்ல அகலம் வந்து நல்ல அகலமாக இருக்கக்கூடிய ஒரு பேசனு. மாவு எடுத்து வைக்கிறது சர்விங் பர்பஸ்க்கு மெயினாக யூஸ் பண்ணிக்கலாம். சர்விங் பர்பஸ் இது இதில் ஒரு சின்ன இடத்துல சிப் ஒன்று இருக்குது. அந்த கலரில் உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மாதிரி கலரில் ஒரே மாதிரி நமக்கு கேட்டகரியில் கிடைக்க பார்க்கும்போது பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. நீ சொல்கிறது எல்லாமே மறுபடியும் சொல்கிறேன், இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்தா பார்க்குறது ஒரு முக்காலி, தேக்கு மரத்துலையும் ரோஸ்வுட் மரத்துலையும் கலந்த ஒரு முக்காலி. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு. இந்த அந்த அந்த முக்காலிக்கான கால் பார்த்தோம்னாலே அந்த காலோட வடிவமைப்பு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சின்ன இதுவாக இருந்தாலும் அவ்வளோ அந்த டிசைனுக்காக அவ்வளோ மெனக்கட்டு, ஒரு சின்ன இது செய்கிறதுக்கு அவ்வளோ மெனக்கட்டு செய்ய வேண்டியது. எட்டு இன்ச்சு சைஸ், எட்டு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க அந்த ஸ்டூலு. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு மூணு ட்ரே தான். இந்த மூணு ட்ரேயுமே நல்ல வித்தியாசமாக ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரியான ட்ரே. மரம் என்ன மரம்னு தெரியணுங்கிறதுக்காக தான் உள்ளேயும் வெளியிலையும் பாலிஷ் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு வார்னிஷ் வேணும்னா அடித்து அனுப்பி விடுவோம். இப்போ ஒரு கோட் கொடுத்து அப்புறமா கொரியர் அனுப்புவோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சைஸ் வந்து பெருசு மூணு பீஸ் அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரியானது. பெரிய சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு சைஸ் வந்து ஆறு இன்ச்சு சைஸ் உடையது, ரெண்டு இன்ச்சு உயரம் உடையது. எல்லாமே உயரம் ஒரே மாதிரி தான், ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். அகலம் மட்டும் ஆறு இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு அந்த மாதிரி மூணு இது மூணு சைஸில் இருக்குது. இது மூணையும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, two thousand four hundred for three pieces.
நம்ம வித்தியாசமான பொருட்கள் தான் ஒவ்வொரு தடவையும் பார்த்து எடுத்துகிட்டு வரோம். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆன்டிக் கேட்டகரியிலலாம் தொடர்ந்து வீடியோ போடணும்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் செய்ய முடியாது. Thank you for your support. Thanks friends. அடுத்த.